அந்த கோடாரி எடுங்க, லைட்டாக உள்ள விடுங்க.
ம் எடு. வேற என்ன இருக்கு?
என்னை கைது செய்த பிறகு என்னுடைய போன் கிடைக்கலன்றதுக்காக இவ்வளவு நேரம் வீட்டை தலைகீழாக புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றனர். மொத்தத்துக்கும் காரணம் கையாலாகாத திமுக அரசு. பொய் வழக்கில் என்னை கைது செய்திருக்கிறார்கள். நீதிமன்றங்களின் மீது
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இதெல்லாம் கோர்ட் நம்பணும்ல.
சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா.
சென்னை மாநகர காவல்துறை என்னை கைது செய்ய வந்திருக்கு. நான் இன்னும் கதவு திறக்கல, வழக்கறிஞர்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உடனே திறங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க.
அவர் வந்து எங்கள் அட்வொகேட் வந்தால் தான் நான் கதவை திறந்து வாங்குவேன் அப்படின்னாரு. சரிங்க சார், நாங்கள் வெயிட் பண்ணுறோம்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உங்கள் ஜூனியர்ஸ் மூணு பேர் வந்துட்டாங்க. அவருக்கு கதவை தட்டி உங்கள் அட்வொகேட் வந்துட்டாங்க சார்.
சார் வணக்கம் சார். சார் வணக்கம் சார், நான் மீனம்பாக்கம் ஏசி பேசுகிறேன். ஆமாம் சரி சார், சரி சார். சார் ஒன்றும் இல்லை, நான் சொல்லிடுறேன் சார். இல்லை ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை. இப்போ இன்வெஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து வந்து கூப்பிட்றாங்க, ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. காலைல சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சார் சார் அதுக்கு தான் நேராக வந்தீங்கன்னா சார் நான் என்ன கேட்குறேன், ஒன்றும் இல்லை சார். நீங்கள் எங்களுக்கு வந்து புலன் விசாரணை அதிகாரி இன்வெஸ்டிகேஷன் துறைங்கிறனால நாங்கள் வந்துருக்கோம். அவர்கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க சார். சிக்ஸ் ஆறரை மணிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் சார், நான் நான் என்ன சொல்கிறேன் சார், ஒரு நோட்டீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக நாங்கள் வரும்போது அதை வந்து எங்களோட பணியையும் செய்ய விடாமல் இன்வெஸ்டிகேஷனுக்கும் தடங்கல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. நீங்கள் சரி சார், இப்போ வீட்டில் உள்ள ஆள் இல்லை, வீட்டில் அவர் இல்லைன்னா பரவாயில்ல, உட்காந்துக்கிட்டு கதவையும் திறக்காம அட்வொகேட் வரணும். உங்க ஜூனியர்ஸு மூணு பேர் அங்கே இருக்கிறாங்க.
சார் நேராக வாங்க சார். நான் உங்களை ஒன்று நல்லா புரிஞ்சுங்க புரிஞ்சுக்கங்க சார். நீங்கள் அட்வொகேட்னு சொல்லிட்டீங்க, சீனியர்னு சொல்லிட்டீங்க. இப்போ நானும் வந்து ஏசின்னு சொல்லிட்டேன். இப்போ ஒன்று உங்கள் சி ஜூனியர்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்ட கூட பார்க்கட்டும். அந்த நோட்டீஸை நாங்கள் காணிக்கிறோம், அவங்க பார்க்கட்டும். நீங்கள் ஃபோனில் பேசி ஆமாம் நாங்கள் காணிக்கிறோம், நீங்கள் வாங்க, அவருக்கு அட்வைஸ் பண்ணுங்க சார். அதுதான் சார் கேட்குறேன், கோஆப்ரேட் பண்ணுங்கன்னு தான். நாங்கள் இப்போ நோட்டீஸை கூட காணிக்கிறோம் சார். பத்து பேர் நிற்கல சார், பத்து பேர் இருக்கல, ஐஓ மட்டும் தான் இருக்கிறாரு. ஐஓ இருக்கிறாரு, நான் இருக்கிறேன், ரெண்டு பேர் இருக்கிறோம் சார். இந்த இருக்கிறோம், ஒரு முன்னாடி நிற்கிறோம். உங்கள் அட்வொகேட் மூணு பேர் இருக்காங்க. இல்லை நான் சொல்கிறது கேளுங்க சார், நான் சொல்கிறது கேளு சார். ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், நான் சார் ஒரு நிமிஷம் சார். அந்த நோட்டீஸை உங்கள் ஜூனியர் அட்வொகேட்டை கூட பார்க்க சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா சார்? கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க சார். Thank you.
ஒரு ஒரு மாதம் முன்னாடி அக்டோபர் எண்டில் ஒரு சம்மன் ஒன்று வந்துச்சு ஆதம்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து, நீங்கள் இந்த வழக்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன வழக்கு அப்படின்ட்டு எடுத்து பார்த்தா, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ட்டு ஒரு படத்தோட தயாரிப்பாளர் புருஷோத்தமன் என்பவர் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று என்னை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று என்னை அலுவலகத்துக்கு வந்து பார்த்து எனக்கு வந்து நீங்கள் என்னை என்னை பற்றி தப்பாக பேசிட்டீங்க அந்த வீடியோவில், அந்த வீடியோவை நீக்குங்க அப்படின்ட்டு சொன்னதாகவும், நான் மாலதி அலுவலகத்தில் இருந்தவங்க எல்லோரும் சேர்ந்து அவனை அடித்து, டேய் இன்னும் பத்து லட்ச ரூபா கொடுத்தா தான் வீடியோவை நீக்குவேன் அப்படின்னு சொன்னதாகவும், அவன் கையில் வச்சிருந்த ஒரு ரெண்டு லட்ச ரூபாயை பிடுங்கிக்கிட்டதாகவும் ஒரு எஃப்ஐஆர் அப்படின்னு அலிகேஷன் அப்படின்றது தெரிய வந்துச்சு. உடனே நான் அந்த சம்மனுக்கு பதில் சொல்லும் விதமாக, இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு, இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, நீங்கள் சொல்கிற அந்த புருஷோத்தமன்ற ஆளோ யாரோ வரவே இல்லை, இதை என்னோடய விளக்கமாக ஏற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் பதில் கடிதம் நான் அனுப்பிச்சிட்டேன். நவம்பர் ஒன்று அன்னைக்கு நான் அந்த ரிப்ளை அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் போலீஸ் சைட்லேருந்து இல்லை. நேற்று நைட்டு சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் பினாமி நிறுவனத்தின் மூலம் ஏகப்பட்ட முதலீடுகளை செய்திருக்கிறார் என்ற விவரங்களை வெளியிட்டதும் விடியற்காத்தால இதே வழக்கில் கைது செய்யறதுக்கு வந்திருக்கிறாங்க. வழக்கறிஞர் வந்த பிறகு தான் கதவை திறக்க முடியும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கான அப்டேட்.
இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல நான் உங்களை மீட் பண்ணுவேன்னு உண்மையாலே நினைக்கல. பட் த்ரில்லிங்கா இருக்கு, நெக்ஸ்ட் மினிட் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சார் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க போலீஸ். அதே எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா என் பேர் இருக்கு, பிளஸ் ஃபோர் அதர்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணி இருக்காங்க. மொத்தம் இருபது எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட மூணு நாலு மாசம் வெளியே வர முடியாது. அதனாலதான் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை ஹைகோர்ட் லீவா இருக்க நாள்ல பார்த்து கைது பண்ண வந்திருக்காங்க. ஜனநாயகத்துக்காக தான் நின்றுருக்கோம், படிச்சதே ஜேர்னலிசம் தான் அப்படிங்கிற அடிப்படையில வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக நிக்கணும் அப்படின்னு ஒரு டைம்ல முடிவெடுத்தேன். அதுக்கான பின் விளைவுகள் தான் இது. அதை எதிர்கொள்ள தயாரா தான் நான் இருக்கேன்.
இது ஆக்சுவலி போலீஸ் வந்திருக்காங்க, ஆனாலும் லாயர்ஸ் வர வரைக்கும் போய் பேச வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாயர்ஸோட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ வரைக்கும் உங்களோட பேச முடியுது, இதுதான் நிலைமை. ஸோ சுச்சுவேஷன் என்னன்னு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்னு நான் நினைச்சிருக்கேன். எப்பவுமே கூட நின்றுருக்கீங்க, உங்களை ஒரு குடும்பமா நான் பாக்குறேன் அப்படின்றதுனால இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ நன்றி.
அந்த கோடாரி எடுங்க, லைட்டாக உள்ள விடுங்க.
ஃபுல்லாக பிரேக் பண்ணி
சார்.
அப்படியே வீடியோ எடுத்துக்கோங்க சார், ஃபோன் இருக்கான்ட்டு.
ஆ பாருப்பா.
இது நான் செக் பண்ணி
இப்ப நீனே பாரு, உள்ள போனா எடுப்பா.
இல்லை பாருங்க சார்,
எடு, ஒவ்வொன்றா எடு வெளியில. என்ன ரூபா இருக்கு பாரு, எடு, ரூபா எடுப்பா.
காசு இருக்கு,
ம் எடு. வேற என்ன இருக்கு?
டேப்லெட்ஸ்.
ம் கொஞ்சம் கேஷ் கொஞ்சம்
இது என்னோடதுங்க சார். நீங்களே வந்து செக் பண்ணுங்க சார்.
எடுத்து கொடுப்பா, நீ தான் எடுத்து கொடுக்கணும்.
கேஷ் எடுத்து கொடுங்க. அந்த கேஷ் எடுங்க. வேற
டேப்லெட்ஸ் இருக்கு,
வேற ஜூஸ் ஏதாவது இருக்கா?
வேற எதுவும் இல்லை.
கார் டிரைவர் யாரு?
இதான் இருக்கு பாருங்க, ஃபைவ் ஹண்ட்ரட்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்ஸ் மட்டும். கார் கீ எங்க இருக்கு? இல்ல தம்பி, அது கார் கீ எங்க இருக்கு?
கார் கீ தான் சார்.
அங்க கார் இருக்குல்ல,
ஆ அங்கே பார்த்துக்கோங்க.
அவ்வளவுதானே?
ம்
சரி, லாக் பண்ணிருங்க. அப்படி பூட்டிடுங்க.
லாக் பண்ண முடியுமா? இல்லை?
இல்ல அப்படி விட்டுடலாம். நீங்க நீங்க
நீங்க அவர் இருக்காருல்ல, சுதா இருக்காருல்ல.
எனக்கு யார் தகவல் சொல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என் வீட்டில் இருக்கிற மோடம் உட்பட எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. என்னை கைது செய்த பிறகு என்னுடைய போன் கிடைக்கலன்றதுக்காக இவ்வளவு நேரம் வீட்டை தலைகீழாக புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றனர். இது மொத்தத்துக்கும் காரணம் கையாலாகாத திமுக அரசு. பொய் வழக்கில் என்னை கைது செய்திருக்கிறார்கள். நீதிமன்றங்களின் மீது
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஏய், எதுக்குடி இருபத்தெட்டாயிரம் செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.